வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் வர ஏப்ரல் 9ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட முடிவெடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இப்போதானே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினாரு. இந்த தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டுச்சுல, அதுக்குள்ள இன்னொரு அனைத்து கட்சி கூட்டமா, இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேள்வி எழுப்புறாங்க. எதுக்கு தெரியுமா? இந்த நீட் இருக்குல்ல, தமிழ்நாட்டுக்கு நீட்டில இருந்து விலக்கை ஏற்படுத்துவதற்காக, நீட் தேர்வை ரத்து செய்யறதுக்காக தமிழகத்தில் இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. வக்ஃபு சட்ட திருத்தம் இருக்குல்ல, இதுக்கு எதிராக சமீபத்தில் தீர்மானம் போட்டீங்க. நீங்க தீர்மானம் போட்டு 2 நாள்லயே மக்களவையிலையும் பாஸ் ஆயிருச்சு, மாநிலங்களவையிலையும் பாஸ் ஆயிருச்சு. அப்ப இந்த தீர்மானம் எதுக்காக போட்டீங்க? நீங்க தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறதுனால இந்த மசோதாவை நிப்பாட்டிட முடியுமா? முடியாது. அதுதான் உண்மை. சும்மா அரசியலுக்காக இந்த தீர்மானத்தெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. நீட் தேர்வை ரத்து செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றினீங்க. என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கல. நீட் தேர்வு நீங்க ஆட்சிக்கு வந்து 5வது முறையாக நீட் தேர்வு நடக்க போகுது. ஏன் வந்து ரத்து பண்ணல? கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றல? அப்ப அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தலா, அதுக்கு முன்பாக கரெக்டா அந்த நீட் எதிர்ப்பு, தொகுதி மறுசீரமைப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு வழக்கம் போல திமுகவுடைய பாலிடிக்ஸ். இதை தவிர அவங்களுக்கு எந்த ஒரு அரசியலும் செய்ய தெரியாது. அப்ப எலெக்ஷனுக்காக நடத்தக்கூடிய நாடகம் தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம்லாம். இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி என்ன முடிவெடுக்க போறீங்க? ஒன்றும் முடிவெடுக்க மாட்டீங்க, சும்மா அரசியலுக்காக பண்றது அப்படின்னு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது டாபிக் 1. நீட் தேர்வுக்கு எதிரான சட்ட போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு stalin அவர்கள் அறிவிச்சிருக்காரு. சட்ட போராட்டமா? வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, ஏன் நீட் தேர்வுக்கு எதிராக இன்னும் உச்ச நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணல? திமுக ஒரு கேஸ் போட வேண்டியதானே, ஏன் இப்போ வரைக்கும் போடல? ஏன்னா போட்டா அடுத்த ஒரு 10 நாள்லயே அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிடுவாங்க உச்ச நீதிமன்றம். தள்ளுபடி பண்ணிட்டா அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ண முடியாது, அதனால தானே அப்படின்னு சொல்லிட்டு கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது பெரிய டிபேட்டா மாறி இருக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? தமிழக அரசாங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இடி டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை ரைடு பண்ணாங்கல்ல, இந்த ரைடை சட்ட விரோதமானது அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த கேஸை விசாரித்த நீதிபதிகள் திடீர்னு அந்த கேஸ்ல இருந்து விலகுனாங்க. இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இந்த கேஸை வேற பெஞ்சுக்கு வந்து மாத்திருக்காரு. SM Subramaniam மற்றும் ராஜசேகர் அப்படிங்கிற 2 நீதிபதிகள் இந்த கேஸை விசாரிக்க போறாங்க. திடீர்னு மூத்த வழக்கறிஞர் KM Vijayan நேற்று ஒரு டிமாண்டை முன் வச்சிருந்தாரு. இந்த 2 நீதிபதிகள்ல ஒரு நீதிபதியுடைய சகோதரர் செந்தில் பாலாஜியுடைய வழக்கறிஞரா இருந்திருக்காரு, அதனால வேற பெஞ்சுக்கு இந்த கேஸை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு KM Vijayan அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதியை அப்ரோச் பண்ணியிருக்காரு. தலைமை நீதிபதி இல்ல அப்படி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு KM Vijayan அவர்களுடைய ப்ரொபோசலை டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு.
வர ஏப்ரல் 8ஆம் தேதி 9ஆம் தேதி இந்த கேஸு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடக்க இருக்கு. இப்போ திடீர் திருப்பமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தமிழக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா? சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு பதிலாக இந்த கேஸை வேற ஹைகோர்ட்டுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியை அப்ரோச் பண்ணியிருக்காங்க தமிழக அரசாங்கம். இது பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கேஸை விசாரிக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டை வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி இந்த கேஸை விசாரணைக்கு எடுத்திருக்காரு. டெஃபினட்டா இந்த விசாரணையின் போது காரணம் சொல்லுங்க, ஏன் சென்னை உயர்நீதிமன்றம் வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழக அரசாங்கம் என்ன பதில் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அவங்களே ஹைகோர்ட்ல கேஸை போட்டுட்டு திடீர்னு ஹைகோர்ட் வேண்டாம், சென்னை ஹைகோர்ட் வேண்டாம், வேற மாநில ஹைகோர்ட்டுக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்றது பெரிய ஒரு வியப்பா இருக்கு. இதன் பின்னணியில ஏதாவது மர்மம் இருக்குமோ அப்படின்னு நிறைய கேள்விகள் முன்வைக்கப்படுது. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ராஜ்யசபால நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் எம்பி வைகோ அவர்களுக்கும் இடையே கடுமையான மோதல் வந்து வெடிச்சிருக்கு. எம்பி வைகோ அவர்கள் ஒரு பாஜக எம்பியை பார்த்து தமிழ்நாட்டில் காலவையே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படி நீங்க அப்படி சொல்ல முடியும்? இது இந்தியா, இங்க யாரு வேணாலும் எங்க வேணாலும் காலை வைக்க உரிமை இருக்கு, எங்க வேணாலும் போக உரிமை இருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் காலை வை பார்த்துக்கிறேன் அப்படின்னு எப்படி வைகோ அவர்கள் சொல்ல முடியும் அப்படின்னு கடுமையான எதிர்ப்பை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.